Welcome to Jeyka Tamil. இயற்கையோட படைப்பில் பூக்களுக்கு தனிச்சிறப்பு உண்டு. பூக்கள் பலவிதமான வடிவத்துடனும் பலவிதமான நிறத்துடனும் பலவிதமான வாசனையுடனும் காணப்படும். எருக்குப்பூவின் வடிவத்தை மாற்றி தாமரை செய்வது எப்படி என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நாளை மறுநாள் மலரக்கூடிய வெடிக்காத ஒரு மொட்டு. இரண்டாவது வரிசைக்கு நாளை மறுநாள் மலரக்கூடிய இரண்டு மொட்டுக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வரிசைக்கு நாளை மலரக்கூடிய கீறல் விழுந்த இரண்டு மொட்டுக்களை மூன்றாவது வரிசைக்கு எடுத்துக்கலாம். இந்த முறையில் வரிசைப்படுத்தி எருக்கம்பூவில் தாமரைப்பூ செய்யும்போது தாமரைப்பூ வடிவத்திலேயே எருக்கம்பூ தாமரை இருக்கும். நான்காவது வரிசைக்கு அன்று மலர்ந்த தரமான பூக்களாக இரண்டு பூக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது வரிசைக்கு நாளை மறுநாள் மலரக்கூடிய ஒரு மொட்டையும் எடுத்துக்கலாம். கடைசியாக விரிந்த பூ ஒன்றும் எடுத்துக்கலாம். முதல் மூன்று மொட்டுக்களையும் விரல்களால் அழுத்தி லேசாக இதழ்களை பிரித்து விட வேண்டும். இந்த முறையில் பண்ணும்போது இதழ்கள் விரிஞ்சும் விரியாமலும் இருக்கும். பூவின் காம்பை இதழ்கள் கிழியாதவாறு மெதுவாக அகற்றி விட வேண்டும். பூவின் நடுவில் உள்ள கிரவுனையும் இதழ்கள் டேமேஜ் ஆகாதவாறு கழட்டி எடுக்க வேண்டும். இதுபோல அடுத்த மொட்டின் காம்பையும் பூவின் நடுவில் உள்ள கிரவுனையும் கழற்றி எடுக்க வேண்டும். இந்த மொட்டுக்கள் பாதி மலர்ந்தும் மலராமலும் காணப்படும். எருக்கு பூவின் இதழ்கள் தாமரைப்பூ இதழ்கள் போல நல்ல தடிமனாக இருக்கிறதுனால எருக்கு பூக்களை வச்சு அழகாக தாமரை செய்யலாம். இதுபோல் மூன்றாவது வரிசை மொட்டுக்களின் காம்புகளையும் இதழ்களையும் பூக்கள் டேமேஜ் ஆகாதவாறு கழட்டி எடுக்க வேண்டும். புது முயற்சியாக எருக்கு பூக்களை வைத்து இது போன்று தாமரைப்பூ செய்து பார்த்தேன். மிகவும் அழகாக வந்தது. நான்காவது வரிசையில் உள்ள விரிந்த பூக்களின் காம்புகளையும் பூக்களின் நடுவில் உள்ள கிரவுனையும் கழட்டி எடுக்க வேண்டும். அனைவரும் விரும்பத்தக்க வகையில் எருக்கு பூக்களை வச்சு கட்டிய பல வீடியோக்கள் Jeyka Tamil சேனலில் உள்ளது. இந்த முறையில் எருக்கு பூக்களை வைத்து தாமரை பூ செய்து மாலையாகவும் கட்டலாம். குளத்தில் உள்ள தாமரை கிடைக்காதவங்க இந்த முறையில் எருக்கு பூக்களை வச்சு தாமரை செய்து விநாயகருக்கும் சாற்றலாம், சிவபெருமானுக்கும் சாற்றலாம். மொட்டுக்களை கலெக்ட் பண்ணும்போது ஒரே செடியிலிருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சிறியதும் பெரியதும் இல்லாமல் தாமரைப்பூ ஒரே சீராக அழகாக இருக்கும். எருக்கு பூவின் இதழ்கள் தடிமனாக இருப்பதால் சில நாட்கள் வரை தண்ணீர் தெளித்து வைக்கும்போது வாடாமல் இருக்கும்.
முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, எருக்கு பூக்களை பறித்த உடனே பூக்களில் பால் இருக்கும். அந்த பால் போகிறதுக்காக தண்ணியில் 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இந்த பூவை பண்ணலாம். எளிதாகவும் சீக்கிரமாகவும் எருக்கு பூக்களை வைத்து இந்த முறையில் தாமரை செய்யலாம். செய்து முடித்த பிறகு பார்ப்பதற்கு ஆச்சரியப்படத்தக்க அளவில் அழகாக இருக்கும். இது போன்று ஒவ்வொரு வரிசையையும் கவனமாகவும் பொறுமையாகவும் கோர்க்க வேண்டும். இந்த எருக்குப்பூ தாமரை வீடியோ பிடிச்சிருந்தா கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பூக்களை பின்னோக்கி வளைத்து கோர்க்க வேண்டும். அப்போதுதான் இதழ்கள் மேல் நோக்கி வளைந்து நெருக்கமாக வரும். இதுபோன்று அடுத்த பூவின் இதழையும் மேல் நோக்கி வளைத்து கோர்க்க வேண்டும். இதுபோன்று எத்தனை அடுக்குகள் வேண்டுமென்றாலும் கோர்த்து கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப அழகான எருக்குப்பூ தாமரை. செய்து பாருங்க. இந்த வரிசையில் எருக்குப்பூ தாமரை செய்தால் சூப்பராக இருக்கும். விரிந்த பூக்களின் இதழ்களையும் மேல் நோக்கி திருப்பி கோர்க்க வேண்டும். இதழ்கள் ரொம்ப விரியாமல் இருக்கிறதுக்கு கடைசியாக இந்த சிறிய மொட்டை கோர்த்து டைட் பண்ணிக்கணும். தாமரை பூவின் இதழ்களை வரிசையாக அடுக்கியாச்சு. இந்த இதழ்கள் உருவி வராமல் இருக்கிறதுக்கு கடைசியாக கட் பண்ணிய பூவுடைய க்ரௌண்டில் சின்ன துளை இருக்கும். அதை இந்த காம்பு வழியாக கோர்த்து லாக் போட்டுக்கலாம். இந்த பூவிற்கு லாக் ஏன் போடுறோன்னா, பூவின் இதழ்களுடைய பொசிஷன் மாறாமலும் உருவி வராமலும் இருக்கும். டைட்டாக பிடிச்சிக்கும். இதுபோல் எத்தனை தாமரை வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி மாலையாக கூட கோர்க்கலாம். பண்டிகை காலங்களில் இதுபோல் தாமரைப்பூ செய்து வீட்டை அலங்காரம் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியலான பேப்பரை வச்சு பூ craft குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை விட இது போல் நேச்சுரலான பூக்களை வச்சு பெரியவர்கள் குழந்தைகளுக்கு craft கற்றுத் தரும்போது குழந்தைகளும் இயற்கையோடு இயைந்து வாழ பழகி கொள்ளும். நன்றி, வணக்கம்.